சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாம் வாழ்க்கையில் கை நீட்டி கடன் வாங்காமல் இருக்கும் வரைக்கும் தான் நமக்கு சுதந்திரம். கை நீட்டி கடனை வாங்கிவிட்டால் அன்றே நம்முடைய சுதந்திரம் பறிபோய்விட்டது என்று அர்த்தம். காரணம், நாம் என்ன வேலை செய்தாலும் அதை நோட்டம் விட்டு கொண்டே இருப்பார்கள். கடனை திருப்பி தரவில்லை ஆனால் புது துணி எடுக்கிறீர்களா? கடனை திருப்பி தரவில்லை ஆனால் சந்தோஷமாக ருசியாக சாப்பிடுகிறீர்களா? கடனை திருப்பி தரவில்லை வெளியிடங்களுக்கு போய் மட்டும் ஊர் சுற்ற தெரியுமா? இப்படி பல கேள்விகள் உங்களை பின்தொடரும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் யாரிடம் கை நீட்டி கடன் வாங்குகிறீர்களோ அவர்களுக்கு நீங்கள் அடிமை வாழ்க்கை போல இருக்கும். ஆக கடன் இல்லாத வாழ்க்கையே நமக்கு சுதந்திரமான வாழ்க்கை என்று சொல்லலாம். நாளை மே மாதம் 10ஆம் தேதி அக்ஷய திருதியை. நம்முடைய கடும் கடன்கள் கூட தீர்ந்து கட்டுக்கட்டாக பணம் சேர நாம் செய்ய வேண்டிய எளிமையான மகாலட்சுமியின் பூஜையைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வாய்ப்பை யாருமே தவறவிடக்கூடாது. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளை வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த அக்ஷய திருதியையில்தான் புதக்கிரக பகவானும் சுக்கிரகிரக பகவானும் சேர்க்கையோடு வந்திருக்கிறது. அதோடு ரோகிணி நட்சத்திரமும் வந்தது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தினத்தில் நீங்கள் வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய இந்த மகாலட்சுமியின் பூஜை உங்களுக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். இந்த மகாலட்சுமியின் பூஜைக்கு உங்களுக்கு பன்னீர் ரோஜா தேவைப்படும். பன்னீர் ரோஜா கிடைக்காத பட்சத்தில் கொஞ்சமாக பன்னீரை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி கூட இந்த பூஜையை செய்யலாம். பூஜை அறையில் விளக்கு ஒன்றை ஏற்றி வைத்துவிட்டு வெள்ளை நிற வாசனை மிகுந்த பூக்களை மகாலட்சுமிக்கு அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பிறகு கற்கண்டு சாதம் நெய்வேத்தியமாக மகாலட்சுமிக்கு படைக்க வேண்டும். உங்களால் கற்கண்டு சாதம் நெய்வேத்தியம் செய்ய முடியாத பட்சத்தில் வெறும் டைமண்ட் கற்கண்டுகளை மகாலட்சுமிக்கு பிரசாதமாக வைத்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து பன்னீர் ரோஜா கிடைத்தால் அதில் உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளிலும் வைத்துக்கொண்டு இந்த பூஜையை செய்ய தொடங்குங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே அடியோடு தீர்ந்து செல்வ நிலை உயர வேண்டும் என்று மகாலட்சுமி தேவியை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹா என்ற இந்த மந்திரத்தை 108 முறை உச்சாடனம் செய்து கொண்டு இதையே அர்ச்சனையாக உங்கள் கைகளில் இருக்கும் பன்னீர் ரோஜாவை கொண்டு மகாலட்சுமி தேவிக்கு அர்ச்சனை செய்யுங்கள். பன்னீர் ரோஜா கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு கிடைத்த பூக்களை பன்னீரில் தொட்டு இந்த அர்ச்சனையையும் நீங்கள் செய்யலாம். பணக்கஷ்டம் தீர வேண்டும், இனிமேல் கடன் வாங்காத சூழ்நிலை உருவாக வேண்டும் என்று அந்த தாயாரை மனதார பிரார்த்தனை செய்தால் அந்த வேண்டுதல் அப்படியே பலிக்கும். அதன் பிறகு அர்ச்சனை செய்த இந்த பூக்களை அப்படியே கொண்டு சென்று பீரோவில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். தரித்திரத்தை அடியோடு ஒழிக்கக்கூடிய அக்ஷய திருதியையில் நாம் செய்ய வேண்டிய இந்த மகாலட்சுமியின் பூஜையை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.